வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நிலக்கடலைக்கான கொள்முதல் விலை நிலவரங்கள் கிலோ அளவில் புஞ்சைப்புளியம்பட்டியில் ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் 56 ரூபாய் 50 காசுகள் முதல் 60 ரூபாய் 80 காசுகள் வரையிலும், அந்தியூரில் ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் 50 ரூபாய் 2 காசுகள் முதல் 55 ரூபாய் 1 காசுகள் வரையிலும், பூதப்பாடியில் 52 ரூபாய் 72 காசுகள் முதல் 54 ரூபாய் 34 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேவூரில் முதல் தர நிலக்கடலைக்காய் 61 ரூபாய் முதல் 63 ரூபாய் வரையிலும், சேவூரில் இரண்டாம் தர நிலக்கடலைக்காய் 57 ரூபாய் முதல் 59 ரூபாய் வரையிலும், சேவூரில் மூன்றாம் தர நிலக்கடலைக்காய் 50 ரூபாய் முதல் 55 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.